மகா பெரியவா சரணம். கும்பகோணத்தில் ஒரு நாள் தெருவில் நடந்து போய்க் கொண்டிருந்தார்கள் பெரியவா. உள்ளூர் பயணமானதால் மேனா பல்லக்கு உபயோகப்படுத்தவில்லை. தெருவில் ஏழு எட்டு சிறுவர்கள் கண்ணாமூச்சி விளையாட்டி விளையாடி கொண்டிருந்தார்கள். விளையாட்டில் ஆழ்ந்து போயிருந்ததால் நாலைந்து தொண்டர்களுடன் பெரியவாள் அந்த வழியே வந்து கொண்டிருப்பதை கவனிக்கவில்லை. கண்களை மூடிக்கொண்டு மற்ற பையன்களில் ஒருவனையாவது தொட்டுவிட்டு தான் கண் திறக்க நிலையில் இருந்த பையன் அப்படியே பெரியவாளை கட்டி கொண்டு விட்டான். யாரோ ஒரு பையனை கட்டி கொண்டு விட்ட களிப்பில், தான் ஜெயித்து விட்ட வெற்றி களிப்பில் உற்சாகமாக கூச்சலிட்டான். கண்ணை திறந்து பார்த்தால் ஜெகத்குரு. நடுநடுங்கி போய்விட்டான். பேச்சு வரவில்லை. தொண்டர்கள் அவனை சூழ்ந்து கொண்டு துவம்சம் செய்ய தயாராகிவிட்டார்கள். பெரியவா எல்லோரையும் அடக்கினார்கள். பையனுக்கு அவர் அரை உயிர் போயிருந்தது. விளையாடி கொண்டிருந்த நண்பர்களில் ஒருவனை கூட கண்களில் காணவில்லை. பெரியவா கேட்டா, உன் பேர் என்ன? சி சி சிவராமன். பயப்படாத, என்னையே கட்டிண்டுட்ட, மடத்திலேயே தங்கிவிடு. மடத்து பணியாளர்களில் ஒருவனாகிவிட்டான் ஒருவனாகிவிட்டார் சிவராமன். அவரை காசி யாத்திரைக்கு அழைத்து கொண்டு போனார் பெரியவா. பின்னர் பெரியவாளுக்கு பிக்ஷை பக்குவம் செய்யும் கோஷ்டியில் சேர்ந்தார். அத்தனை சுத்தம், கடைசி வரை அதே கைங்கரியம். அடுத்த ஜென்மா கிடையாது. தன்னை கட்டி கொண்டவர்களை பெரியவா ஒருபோதும் கைவிட்டதில்லை. சிவராமனே சாட்சி. மகா பெரியவா சரணம்.